Namaskaram. Meenakshi Dasan பேசுகிறேன். Aalayam Arivom பகுதி 114 திருமலை திருப்பதி திருவேங்கடமுடையான் திருக்கோவிலை பற்றி சொல்லிட்டு வரேன். ஸ்ரீனிவாசன் வெங்கடேஸ்வர சுவாமியோடைய கதையத்தான் அனுபவிச்சுண்டு வரோம். ஒரு முறை வைகுண்டத்தில் பெருமாளுக்கும் பிராட்டிக்கும் சண்டை ஏற்பட்டு அதன் விளைவாக மகாலட்சுமி பூலோகம் வரா. கோல்ஹாப்பூர்ல தவம் பண்றா. பெருமாள் திருமலை மேல தவம் பண்றார். இரண்டு பேரும் பல நாட்கள் பிரிஞ்சிருந்த காரணத்தினால தேவர்கள் வேண்டா ரெண்டு பேரும் லக்ஷ்மி நாராயணனாக ஒன்றாக சேர்ந்து காட்சியளிக்கணும்னு வேண்ட உடனே பெருமாள் முடிவு பண்றார். காலம் கனிந்து விட்டது, இனிமேல் நாம் ரெண்டு பேரும் ஒன்றாக சேருவோம்னு முடிவு பண்ணி அழகான சூரிய தேவனாக சூரிய நாராயணராக போய் மகாலட்சுமியுடைய தவத்தை கலைக்கிறார். மகாலட்சுமி தன் தவத்திலிருந்து கிளம்பி மேலே எழுந்து வரா. இதோட நேற்றைக்கு அனுபவிச்சு முடிச்சிருந்தோம். இனி அதுலேருந்து பார்ப்போம். சில வீட்டிலலாம் போனேன்னா இந்த காலை துயிலெழும் வேளை அப்படிங்கிற ஒரு வேலையே ரொம்ப ஆச்சரியமா இருக்கும் பார்க்கறதுக்கே, அப்படியே ரொம்ப சிரிப்பா இருக்கும். அநேகமா எல்லார் வீட்லையும் நடக்கக்கூடிய ஒரு விஷயத்த சொல்றேன். கணவனும் மனைவியும் படுத்துட்டு இருப்பா. காலையில் எழுந்துக்க வேண்டிய நேரம் வந்திருக்கும். கணவருக்கு என்னமோ பகவத் சங்கல்பத்தால முதல்ல கண்ணு முழிச்சிடும். எப்பவுமே இது ஒரு நடக்கக்கூடிய ஒரு விஷயம்தான் அது. அவர் கண்ணை முழிச்சோன்னு என்ன பண்ணுவார்? சும்மா இருக்க மாட்டார். அப்படியே புரண்டு புரண்டு படுப்பார். இல்லாட்டா பிளாஸ்டிக் கவர் ஏதாவது போட்டு கொச்ச கொச்சன்னு நோண்டுவார். பேப்பர் அப்படி சத்தமாக போட்டு விரித்து படிப்பார். பாத்திரத்தை உருட்டுவார், டப்பா உருட்டுவார், ஏதாவது தாளம் போடுவார், ஏதாவது பண்ணுவார். சும்மா படுத்துக்க மாட்டார். இதே தான் மனைவிக்கு சுப்பிரபாத சேவையாயிடும். ஏன்னா இவர் போடுற சத்தத்திலேயே மனைவி எல்லா தூக்கத்தையும் கலைச்சிட்டு அங்கேருந்து எழுந்துருவா. இதெல்லாம் எதுக்கு அவர் பண்றாருன்னா வேணும்ட்டே மனைவியை தூக்கத்துல எழுப்பணுங்கிறதுக்காகத்தான். சரி, இப்ப ரெண்டு பேருமே தூக்கத்துல எழுந்தாச்சு, கணவனும் எழுந்தாச்சு, கணவர் போட்ட சத்தத்துல மனைவியும் எழுந்தாச்சு. ரெண்டு பேரும் போய் ஆக வேண்டிய காரியத்தை பார்ப்போம்னு நினைச்சா அதுதான் கிடையாது. இதுல இந்த கணவர் என்ன பண்ணுவார்? அவர் திருப்பி படுத்து கண்ணை மூடின்றுவர். சும்மாவாவது படுத்துப்பாரே தவிர எழுந்துக்க மாட்டார். மனைவி தான் பாவம் கிளம்பி எழுந்து போய் அடுத்து ஆக வேண்டிய காரியங்கள்லாம் பார்த்து அடுப்பை மூட்டி ஒரு பாலை காய்ச்சி காஃபியோ டீயோ அதை போடுற வரைக்கும் இவர் இங்கேருந்து துயில் எழவே மாட்டார். இது அநேகமாக எல்லார் வீட்லையும் நடக்கக்கூடிய விஷயம். இப்படி உங்கள் வீட்டில் நடந்ததுன்னா ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கோங்க. ஏன்னா பெருமாளுடைய மரபை அப்படியே நம்ம ஃபாலோ பண்ணுறோம் அப்படின்னு பெருமை பீத்திக்கலாம்.
இங்க திருமலை கதையிலையுமே அதே தான் நடந்தது. பெருமாள் முதல்ல எழுந்து லைட்டா மகாலட்சுமி அப்படி எழுப்பி விட்டுட்டார். அவ எழுந்ததுக்கு அப்புறம் அவ பால் காய்ச்சறது வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு அதுக்கப்புறமா பெருமாள் எழுந்து வந்தார். பால் காய்ச்சினாளா, என்ன சுவாமி கதை இதுன்னா இப்ப கதையை பார்ப்போம். பெருமாள் அந்த புத்துலேருந்து அப்படி தவம் கலையிற மாதிரி கலைஞ்சு சூரிய நாராயணரா போய் மகாலட்சுமியுடைய தவத்தை கெடுக்கிறார். அதாவது அந்த தவத்தை கலைச்சு விடுறார். இப்ப ரெண்டு பேருமே தவம் பண்ணிட்டு இருந்தா. இதுனா என்ன அர்த்தம்? இவாளுக்கு தூக்கம்னா தவம் தான். ஸோ இப்ப பெருமாளும் தவம் பண்றார், மகாலட்சுமியும் தவம் பண்றா. பெருமாள் என்ன பண்ணிட்டார்? லைட்டா கண்ணை முழிச்சுட்டார். உடனே மகாலட்சுமியை முதல் காரியமா அவளை எழுப்பி விட்டுறணும்னு சொல்லி மகாலட்சுமி எழுப்பி விட்டாச்சு. இப்ப பெருமாள் எழுந்துட்டார், மகாலட்சுமி எழுந்துட்டார்ல. பெருமாளும் மகாலட்சுமியா சேர்ந்து அடுத்த வேலையை பார்ப்போங்கிறது கிடையாது. இவர் என்ன பண்றார்? மறுபடியும் புத்துக்குள்ளேயே போய் மறுபடியும் தவம் பண்ண ஆரம்பிச்சுட்டார். மகாலட்சுமி பாவம் எழுந்து வந்து அதுக்கப்புறமா பால் காய்ச்சற வேலையை பார்க்கறா. என்ன பால் காய்ச்சற வேலைன்னா, பிரம்மாவும் பரமேஸ்வரனும் ஒரு பசுமாடு கண்ணுக்குட்டி வேடம் தரிச்சுண்டு வரா. அவ எதுக்கு வரான்னா, பாவம் இந்த பெருமாள் இப்படி தவம் பண்றாரே, பல நாட்கள் அன்ன ஆகாரமே இல்லாம இருக்காரே, இவருக்கு ஏதாவது நோவு வந்துடுமோன்னு சொல்லி அவர் மீது அப்படியே அளவு கடந்த பாசம் வச்சு பிரம்மாவும் பரமேஸ்வரனும் பசுமாடு கண்ணு குட்டியா மாறி மகாலட்சுமிகிட்ட வரா. உடனே மகாலட்சுமி தான் ஒரு இடைய பெண்ணாக வேடம் தரிச்சுண்டு அந்த பசுமாடு கண்ணுக்குட்டியை கொண்டு போய் அந்த ஊர் ராஜாட்ட கொடுக்குறா. அந்த ஊர் ராஜா ஒரு சோழ ராஜா. இந்த மகாலட்சுமி போய் அந்த பசுமாடையும் கண்ணுக்குட்டியும் அவ அரண்மனையில ஒப்படைக்கிறா. இடைய பெண்ணா போறா. உடனே ராஜா வாங்கி அதை கொட்டில கட்டிட்டான். அதுக்கப்புறம் மகாலட்சுமி திரும்பி வந்து மறைஞ்சு போயிடுறா. அந்த மகாலட்சுமியோட அடுத்த கதை என்னங்கிறத நாளைக்கு சொல்றேன். இன்னைக்கு அந்த பசுமாடு கதையும் கண்ணுக்குட்டி கதையும் என்னன்னு பார்ப்போம். என்ன பண்றா, ராஜாக்கு ஒரு இடையன் இருக்கான். அவன் தான் அந்த அரண்மனையில இருந்த எல்லா பசுக்களையும் கொண்டு போய் மேய்ச்சலுக்கு விடுவான். மேய்ச்சல்னா பசு மாடெல்லாம் அப்படி கொண்டு போய் புல்லுலாம் உணரும். அப்பதானே மாடெல்லாம் புல்லு சாப்பிடும். அந்த புல்லுலாம் சாப்பிட்டாதான் மாடு நன்னா பால் சுரக்குங்கிறதுக்காக பசு மாடெல்லாம் கூட்டிட்டு போறான் அந்த இடையன். எங்க கூட்டிட்டு போறான்னா இதே திருமலைக்கு தான் எல்லா பசுமாடுகளையும் கூட்டிட்டு வரான். அப்ப எல்லா பசுமாடுகளும் சாதாரணமா மேயது. அப்ப கரெக்டா இந்த பசுமாடு, அதாவது பிரம்மா பரமேஸ்வரன் ரெண்டு இந்த பசுமாடு கண்ணுக்குட்டி மட்டும் அந்த கூட்டத்திலேன்னு வெளியில வந்து நேரா பெருமாள் இருக்கும் புத்துல போய் தானாக பாலை சொரக்கிறது. பால் சொரியும் வள்ளல் பெரும் பசுக்கள்னு ஆண்டாள் பாடின மாதிரி இந்த பசுமாடும் கண்ணுக்குட்டியும் தானாக போய் அந்த புத்துல பாலை சொரக்கிறது.
சுரந்துட்டு திரும்ப கூட்டத்தோட கூட்டமா அந்த பசுமாடோட கூட்டத்துல வந்து ஜாயின் பண்ணின்றது. இது அன்றாடம் நடந்தது. இந்த இடையன் பார்க்கறான், என்ன எல்லா பசுமாடும் பால் கறக்கிறது ஒழுங்கா அரண்மனையில, ஆனா எதுக்கு இந்த பசுமாடும் கண்ணுக்குட்டி மட்டும் பாலே கறக்க மாட்டேங்கிறதேன்னு பார்க்க, அப்ப ஒரு நாள் இந்த பசுமாடையும் கண்ணுக்குட்டியும் திருட்டுத்தனமா ஃபாலோ பண்றான். ஒளிஞ்சிருந்து பார்க்கறான் இந்த மாடு என்ன பண்றதுன்னு. இந்த மாடு அந்த கூட்டத்திலேருந்து கிளம்பி நேரா போய் அந்த புத்துல தானாக பால் சொரியறத பார்த்த உடனே அந்த இடையனுக்கு பயங்கர கோவம் வந்துடுத்து. இப்படியே நடந்துட்டு இருந்தா ராஜா என்ன சந்தேகப்படுவான், ஏன்னா நான் தான் பாலை குடிச்சிட்டேன்னு நினைக்கிறான், அப்படி நடக்கக்கூடாது, இந்த பசுமாடு தான் காரணம்னு சொல்லி பயங்கர கோவப்பட்டு தன் கையில் இருந்த மழு மாதிரி ஒரு கோடாலி மாதிரி ஒரு ஆயுதம், அந்த ஆயுதத்தை தூக்கி அந்த பசுமாடு மேல எறிகிறான் அந்த இடையன். அப்ப தனக்காக உதவி பண்ண வந்த பிரம்மா மேலையும் ருத்ரன் மேலையும் அந்த கோடாலி விடக்கூடாதுன்னு நினைச்ச பெருமாள் என்ன பண்றார், அந்த புத்துலேருந்து ஆக்ரோஷமா வெளியில வர்றார். இதுதான் பெருமாள் முதல் முதல்ல வந்த இடம். அந்த புத்துலேருந்து அப்படி ஆக்ரோஷமா வெளியில வர்றார். வந்து அந்த இடையனை ஒரு பார்வை பார்க்கறதுக்காக திரும்புறார். அதுக்குள்ள என்ன ஆச்சு, அந்த இடையன் எரிஞ்ச அந்த கோடாலி பெருமாளுடைய திரு நெத்தியில போய் பட்டது. ஏன்னா பெருமாள் அந்த பசுமானையும் கண்ணுக்குட்டியும் காப்பாத்தணுங்கிறதுக்காக தான் வெளியில வர்றார். அதனால அந்த கோடாலிய தன் மேல வாங்கிண்டாராம் பெருமாள். அப்படி பட்டு பெருமாளோட நெத்தி அப்படியே உடையறது, அதுல இந்த ரத்தம் பீரிட்டுண்டு வருது. இதை பார்த்த உடனே அந்த இடையனுக்கு பயங்கர அதிர்ச்சி ஏற்பட்டு அந்த அதிர்ச்சியிலேயே அந்த இடையன் மாண்டு போனான், இறந்தே போயிட்டான் அவன். இந்த ரத்தம் தெரிச்சு அந்த பசுமாடு ஃபுல்லா ரத்த கரையா எடுத்து பெருமாள் பயங்கர ஆக்ரோஷத்தோட மறுபடியும் புத்துக்குள்ளேயே போய் தவம் பண்ண ஆரம்பிச்சிட்டார். என்னாச்சு, இந்த பசுமாடு கிடு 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 கிடுன்னு உடனே ஓடி போறது ராஜாவோட அரண்மனைக்கு. நடு அரண்மனையில இந்த பசுமாடு ரத்தக்கரையோட நிக்கிறது. அதை பார்த்தோடனே ராஜா நடுங்கி போயிட்டான். என்னடா பசுமாடுக்கு ஒரே ரத்தக்கரையா இருக்கு, என்ன நடந்ததுன்னே தெரியலையேன்னு சொல்லி அந்த பசுமாடு பின்னாடி போறான். அதை எல்லாரையும் கூட்டிண்டு அந்த பசுமாடு இந்த மலையேறி வருது. அழகான திருமலை மேல இந்த பசுமாடு வருது. அந்த புத்துக்கிட்ட வந்த உடனே ராஜாவும் வந்துடுறான். அந்த நேரத்துல மறுபடியும் பெருமாள் அந்த புத்துலேருந்து வெளியில வரார். வந்து அந்த ராஜாவும் ஒரு கோவப்பார்வை பார்க்கிறார். ராஜன்னு, நீ ஒழுங்கா இருந்திருந்தீன்னா உனக்கு கீழே இருக்க அந்த வேலையாட்கள் அனைவரும் ஒழுங்கா இருந்திருப்பா. பசுமாடை அடிக்கிறது மகா பாபம். அதுக்குள்ள அத்தனை தேவர்களும் தேவதைகளும் வாசம் பண்றா. பசுமாடுங்கிறது நம்மளுடைய தாய்க்கு சமம். அதை அடிக்கணும் அப்படின்னு அந்த கோடாலியை விட்டு எரிஞ்சான்ல, அது அவன் பண்ண மகா பாபம். அதன் பலனாகத்தான் இந்த இடையன் இப்பொழுது மாண்டு கிடக்கான். ஆனா பிரஜை பண்ற பாவங்கள் அனைத்தையுமே ராஜா தான் ஏத்துக்கணும். பிரஜையோட எல்லா பாப்பங்களும், மக்கள் செய்யற எல்லா பாப்பங்களும் ராஜாவை சென்றே அடையும்.
எனவே அந்த பாப்பத்தோட பலனும் நீயும் அனுபவிக்கணும் அப்படின்னு பெருமாள் சொல்ல உடனே சாபம் கொடுக்கிறார் அந்த ராஜாக்கு. இனிமேல் நீ அசுரனாக கடவாய், அசுர வடிவம் எடுத்து மாறிடுவ அப்படின்னு பெருமாள் அந்த ராஜாக்கு சாபம் கொடுக்க ராஜா உடனே பயந்து நடுங்கிட்டான். ஐயோ இப்படி ஆயிடுத்தே, நான் தெரியாம பண்ணிட்டேன், அந்த இடையனை நான் தான் கண்டிச்சு வச்சிருக்கணும், ஆனா நான் தெரியாம பண்ணிட்டேன் பெருமாளேன்னு சொல்லி அந்த ராஜா மன்னிப்பு கேட்க உடனே பெருமாள் மனம் குளிர்ந்துன்றார். அதாவது பெருமாள்கிட்ட போய் நீங்க மன்னிப்பு அப்படின்னு நீங்க ஒன்று கேட்டேன்னா உடனே அவர் சாந்தி ஆயிடுவார். அப்ப பெருமாள் சொல்றார், கவலைப்படாத, உனக்கு பாப விமோச்சனம், இந்த சாப விமோச்சனம் எப்ப கிடைக்கும்னா ஆகாசராஜன் எப்ப ஒரு கிரீடத்தை பண்ணி என் தலையில சூட்டுறானோ அன்றைக்கு உன்னுடைய பாபம் விடியும், அந்த சாபத்திலேருந்து நீ விடுபடுவாய் அப்படின்னு பெருமாள் அந்த சோழராஜாவை பார்த்து சொல்றார். இந்த கதை அப்படியே நடந்தது. இந்த கதைக்கு சாட்சியா இன்றளவும் திருமலையில கோகர்பம் அப்படின்னு சொல்லி ஒரு ஆச்சரியமான தீர்த்தம் ஓடுறது. அந்த காலத்துல பசுமாடு அப்படியே பாலா கறந்து அந்த பாலே நதி போல ஓடித்தான். அதனால அந்த இடத்துல ஒரு தீர்த்தமே ஏற்பட்டதான். அந்த பசுமாடுடைய குழம்பெல்லாம் பட்டு அந்த தீர்த்தம் இன்றளவும் திருமலையில ஓடுறது. அந்த தீர்த்தத்துக்கு கோகர்பம், கோனா பசு, அந்த பசுவுடைய கர்ப்பத்திலேருந்து வந்த அந்த பால்னால அந்த தீர்த்தத்துக்கே கோகர்ப தீர்த்தம் அப்படின்னு பெயர் வந்தது. அதை இன்றளவும் நீங்க திருமலையில போய் சேவிச்சுக்கலாம். அந்த தீர்த்தம் எப்படி பெருகிறதுனா, அந்த திருமலை மேல ஒரு டேமே கட்டி வச்சிருக்கா, கோகர்பம் டேம்னு. அந்த அணை ரொம்பற அளவுக்கு அந்த கோகர்ப தீர்த்தம் அங்க பெருகி ஓடுறது. அது இன்றளவும் எல்லாரும் போய் சேவிச்சுக்கலாம். இதுக்கப்புறம் பெருமாள் ஒரு விஷயம் பண்றார். முன்னாடியே சொல்லியிருக்கேன், இந்த திருமலையுடைய இடமே வராகருடைய இடம்னு. வராகர் தான் இந்த மலையுடைய ஓனர். அவர் தான் ஆகாசத்திலேருந்து கிரீடாத்ரிங்கிற மலையை கீழே கொண்டு வந்தார். எனவே அவர் தான் இந்த மலையில ஓனரா இருக்கார். அந்த மலை மேல அவரே வாசம் பண்றார். பெருமாள் உடனே இந்த மலையில தானும் இருக்கணும்னு ஆசைப்பட்டு அந்த வராகரை பார்த்து கேட்கிறார், நான் இந்த மலை மேல நித்திய வாசம் பண்ணலாமா அப்படின்னு வராகரை பார்த்து பெருமாள் கேட்க, அப்ப வராகர் ஒரு பிளான் போடுறார். அவருக்கு சில விஷயங்கள் முன்னாடியே தெரிஞ்சிடுறது. அதை தெரிஞ்சின்ற வராக பெருமாள் அழகா ஒரு பிளானை போடுறார். அது என்ன பிளான் போட்டார் அப்படிங்கிறத நாளைக்கு பார்ப்போம்.